வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ்த்து தமிழில் செகண்ட் டேர்ம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டேர்ம் எல்லாமே பார்த்து முடிச்சாச்சு. பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செகண்ட் டேர்மில் இருக்கிற ஃபஸ்ட்டு செய்யுள் பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். மூதுரை பாடல் தான் முதல்ல கொடுத்துருக்காங்க. இதில் மன்னனும் மாசற கற்றோனும் சிறிதுக்கேன் என்ற பாடல் இருக்கும். அது வந்து ஔவையாருடைய பாடல். நான் ஷார்ட்டாக தான் எழுதியிருக்கேன், நீங்கள் புக்கில் பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், நூல்வெளி பாருங்கள். மூதுரை மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். சிறந்த அறிவுரைகளை கூறியதால் இந்நூல் மூதுரை எனப்பட்டது. இந்நூலில் முப்பத்தி ஒரு பாடல்கள் உள்ளன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஔவையார் இயற்றிய நூல்களும் கொடுத்துருக்காங்க. கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, நல்வழி போன்ற நூல்களையும் இயற்றியிருக்காங்க. அவ்வளோதான் இந்த ஃபஸ்ட்டு செய்யுளில் இருக்கிற தகவல். அடுத்து நம்ம ச அடுத்த செய்யுளுக்கு போகலாம். இது வந்து துன்பம் வெல்லும் கல்வி என்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. அடுத்த செய்யுள் ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. இது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய பாடல். வந்து இது புக்கில் வந்து லென்த்தியாக கொடுத்துருப்பாங்க, நான் ஷார்ட்டாக எழுதியிருக்கேன். பாடல் மட்டும் நீங்கள் புக்கில் பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், நூல்வெளி. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தியவர். திரையிசை பாடல்களில் உழைப்பாளிகளின் உயர்வை போற்றியவர். மக்கள் கவிஞர் என போற்றப்படுகிறார். மக்கள் கவிஞர் யாருன்னு கேட்டால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவர் வந்து எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தியவர் அப்படின்னு கேட்கலாம். அடுத்து வருக திரை இசை பாடல்களில் உழைப்பாளியின் உயர்வை போற்றியவர் யாருன்னாலும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவ்வளோதான் இது இதில் இருக்கிற தகவலும் இவ்வளோதான். அடுத்து நம்ம சொற்பொருள் பார்க்கலாம். தூற்றும்படி அப்படின்னா இகழும்படி, மாற்றார் அப்படின்னா மற்றவர் என்பது பொருள். வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது உரைநடை பார்க்க போகிறோம். கல்விக்கண் திறந்தவர் என்ற பாடம். இது வந்து கல்விக்கண் திறந்தவர் என்ற என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமராஜர். இவரோட சிறப்பு பேர்லாம் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்க்கணும். சிறப்பு பெயர்கள் யாரோடதுன்னா காமராஜரோட சிறப்பு பெயர்கள்: பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். இதெல்லாம் இவரோட சிறப்பு பெயர்கள். அடுத்து பாருங்கள், காமராஜர் வந்து முதலமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருந்தது. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். அப்புறம் இலவச கட்டாய கல்வி, மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம் ஆகியவற்றை கொண்டு வந்தார். இலவச கட்டாய கல்வியை வந்து காமராஜர் தான் கொண்டு வந்தார். மதிய உணவு திட்டமும் அவர் தான் ஏற்படுத்தினார் தமிழ்நாட்டில். சத்துணவு திட்டம்னா எம்ஜிஆர் வருவார், மதிய உணவு திட்டம்னா காமராஜர் வருவார். சீருடை திட்டம் சீருடை திட்டமும் கா காமராஜருடையது. அடுத்து பாருங்கள், பள்ளி பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிகளின் வசதியை பெருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தினார். அடுத்து வந்து மாணவர்கள் உயர்கல்வி பெறுறதுக்காக பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார்.
இந்த பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, கால்நடை மருத்துவக் கல்லூரி, ஆசிரியர் பயிற்சி நிறுவனம் இது எல்லாத்தையுமே அவர் வந்து புதிதாக தொடங்கினார்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். நூலகம் வந்து நிறைய கொண்டு வந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நடுவண் அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா வ விருது வழங்கி அவர் வந்து சிறப்பிச்சிருக்கு. எந்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பாரத ரத்னா விருது யார் கொடுத்தாங்கன்னா நடுவண் அரசு வழங்கியிருக்கு. அடுத்து ஒரு மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளியும், மூன்று மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளியும், ஐந்து மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளியும் என்ற இந்த திட்டத்தை காமராஜர் தான் கொண்டு வந்தார். அடுத்து பாருங்க சிறப்புகள். மதுரை பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு இவரோட பேர் சூட்டியிருக்காங்க, காமராஜரோட பெயர் சூட்டி சிறப்பிச்சிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, காமராஜர் வாழ்ந்த சென்னை இல்லம் மற்றும் விருதுநகர் இல்லம் வந்து அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லமாக மாற்றப்பட்டிருக்கு. அடுத்து சென்னை மெரினாவில் இவருக்கு வந்து சிலை நிறுவியிருக்காங்க. சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டி சிறப்பிச்சிருக்காங்க. சென்னையில் இருக்கிற உள்நாட்டு நிறுவனத்திற்கு உள்நாட்டு விமான நிலையத்திற்கு அதாவது உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் விருது சூட்டப்பட்டு பெயர் சூட்டப்பட்டது. அதே மாதிரி மதுரை பல்கலைக்கழகத்திற்கும் காமராஜர் பெயர் சூட்டியிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மெரினாவில் இவருக்கு சிலை இருக்குது, சிலை வச்சுருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் எப்போ திறந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பத்து ரெண்டாயிரமாம் ஆண்டு திறக்கப்பட்டது. அதாவது அக்டோபர் ரெண்டில் ரெண்டாயிரம் வருஷத்தில் இவருக்கு வந்து மணிமண்டபம் திறந்திருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில். அடுத்து பாருங்கள், காமராஜர் பிறந்த நாளை, அதாவது அவரோட பிறந்த நாள் பார்த்தீங்கன்னா ஜூலை பதினைந்து. இந்த பதினைந்தாம் நாள் தான், ஜூலை பதினஞ்சாம் நாள் தான் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்வளோ தான் இந்த உரைநடையில் இருக்கிற அனைத்து தகவலுமே நம்ம பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து அடுத்து அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம். நன்றி.